இலக்குகள் அத்தியாயம் 2 பகுதி 2. இன்றைய பதிவில் உங்கள் மோசமான எதிரிகள் மற்றும் நியாயப்படுத்துவதை நிறுத்துங்கள் என்ற தலைப்பில் நாம் பார்க்க இருக்கிறோம். உங்கள் மோசமான எதிரிகள். வெற்றிக்கும் சந்தோஷத்திற்கும் எல்லா வகையான எதிர்மறையான உணர்வுகளும் மிக மோசமான எதிரிகள். எதிர்மறையான உணர்வுகள் உங்களை கீழே அழுத்துகின்றன, சோர்வுறச் செய்கின்றன, உங்கள் வாழ்வின் எல்லா சந்தோஷங்களையும் நீக்கிவிடுகின்றன. எதிர்மறையான உணர்வுகள் சரித்திரத்தின் ஆரம்பத்திலிருந்தே சரித்திரத்தின் மோசமான வியாதிகளை விட அதிகமாக தனி மனிதருக்கும் சமுதாயத்திற்கும் அதிக கெடுதியை செய்திருக்கின்றன. நீங்கள் உண்மையாகவே சந்தோஷமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்க உங்களது மிக முக்கியமான குறிக்கோள்களில் ஒன்றாக எதிர்மறையான உணர்வுகளிலிருந்து விடுபடுவது இருக்க வேண்டும். அதிர்ஷ்டவசமாக அது எப்படி சாத்தியம் என்று கற்றுக்கொண்டாலே உங்களால் அதை சாதிக்க முடியும். பயம், சுய பச்சாதாபம், பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, தாழ்வு மனப்பான்மை, முக்கியமாக கோபம் போன்ற எதிர்மறையான உணர்வுகள் 4 காரணங்களால் ஏற்படுகின்றன. உங்களது சிந்தனையிலிருந்து இந்த காரணங்களை கண்டறிந்து நீக்கிவிட்டால் உங்களது எதிர்மறை உணர்வுகள் தாமாகவே நின்றுவிடுகின்றன. உங்கள் எதிர்மறை உணர்வுகள் நின்றுவிட்டால் நேர்மறை உணர்வுகளான அன்பு, அமைதி, சந்தோஷம், உற்சாகம் போன்றவை அவற்றின் இடத்தை நிரப்பிவிடும். சில சமயம் சில வினாடிகளில், நிமிடங்களில் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே மேம்பட்டு விடலாம். நியாயப்படுத்துவதை நிறுத்துங்கள். எதிர்மறையான உணர்வுகளின் வேறாக விளங்கும் 4 அடிப்படை காரணங்களில் ஒன்று நியாயப்படுத்துவது. நீங்கள் கோபப்பட்டுத்தான் ஆக வேண்டும் அல்லது ஏதோ ஒரு காரணத்தால் விசனப்பட்டே தீர வேண்டும் என்று உங்களை நீங்களே அல்லது மற்றவரை நியாயப்படுத்தும் வரைதான் உங்களால் எதிர்மறையாக இருக்க முடியும். இதனால்தான் கோபவசப்படுபவர்கள் தங்களது எதிர்மறையான உணர்வுகளுக்காக தொடர்ந்து விலக்கிக் கொண்டும் சமாதானப்படுத்தி கொண்டும் இருக்கிறார்கள். எனினும் உங்களது எதிர்மறையான உணர்வுகளை உங்களால் நியாயப்படுத்த முடியாவிட்டால் உங்களால் கோபப்பட முடியாது. உதாரணமாக, பொருளாதாரத்தில் ஏற்பட்ட மாறுபாடு அல்லது நிறுவனத்தின் விற்பனையில் ஏற்பட்ட சரிவினால் ஒருவர் வேலையிலிருந்து நீக்கப்படலாம். எனினும் அந்த நபர் தன்னை நீக்கிய முதலாளியின் மேல் கோபமாக இருக்கிறார். தன்னை வேலையை விட்டு நீக்கியது நியாயமல்ல என்று பல்வேறு காரணங்களை கூறி தன் கோபத்தை நியாயப்படுத்திக் கொள்கிறார். வழக்கு போடுவது அல்லது ஏதாவது ஒரு வகையில் பழி வாங்குவது என்று முடிவு செய்யும் அளவிற்கு கோபவசப்பட்டு விடுகிறார். அவரது முதலாளி மற்றும் நிறுவனத்தின் மேலுள்ள அவர் கோபத்தை நியாயப்படுத்திக் கொள்ளும் வரைதான் அவரது எதிர்மறை உணர்வுகள் அவரை கட்டுப்படுத்துகின்றன. அவரது வாழ்க்கை மற்றும் சிந்தையை ஆக்கிரமிக்கின்றன. சரி, நடந்தது நடந்து போச்சு, என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, இப்படி நடக்கிறது சகஜம்தான், இது எனக்கு மட்டுமே நடந்த விஷயமல்ல, எப்பவுமே நடக்கிற விஷயம்தான், புதுசாக வேறு வேலை பார்க்கிறது தான் நல்லது என்று அவர் தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டால் அவரது எதிர்மறை உணர்வுகள் மறைந்துவிடும். அவர் அமைதியாகி தெளிவாகி விடுவார். தன் இலக்குகளில் மறுபடி வேலையில் சேர்வதற்கான முயற்சிகளில் தீவிரமாகி விடுவார். நியாயப்படுத்துவதை நிறுத்திய உடனேயே அதிக நேர்மறையான செயல்பூர்வமான மனிதராகி விடுவார். நன்றி, வணக்கம்.
This Video Sponsored by Buymote Shopping app.